ஆராதனை. நீ அனுதினமும் என் பாதத்தில் சிந்துகின்ற கண்ணீரும் ஆராதனை. நான் போதுமென்று என பாதங்களை பிடித்து நீ தரும் முத்தங்களும் ஆராதனைதான். உன் பலவீனத்தையும் பாராமல் எனக்காய் நீ செய்வதெல்லாம் ஆராதனைதான். அன்றைக்கு அந்த ஏழை விதவை அதிகமாக நாணிக்கை செலுத்தவில்லை. மாறாக தன்னுடையதையே அவள் காணிக்கையாக செலுத்தி என்னை ஆராதித்தாள். ஆகவேதான் நான் அவளை மனதார பாராட்டியே மற்றவர்கள் முன் அவளை உயர்த்தி ஆட்டினேன். என்னை பின்பற்றி வர விரும்பியதால் நீ இழந்தவைகள் அநேகம். ஆனால் என்னை விசுவாசித்ததால் பெற்றவைகள். நீ எனக்காய் இழந்தவைகளைப் பற்றி கவலைப்படாமல் என்னிடத்தில் பெற்றவைகளைப் பற்றி மகிழ்வதும், உன் ஆவி ஆத்துமா சரீரம் என்னிடத்தில் ஒப்பு கொடுத்தால உன் வாழ்க்கையே எனக்கு ஆராதனையாக மாற முடியும். தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார்.